ஒரு தாவைக்கத தம்பியை பார்த்தேன். பார்த்துட்டு பிளட் கொடுக்க வந்திருந்தார். நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் நின்றுட்டு இருந்தோம். பிளட்டு கொடுக்க வந்திருந்தார். பிளட்டு கொடுத்துட்டு நாங்கள் பிளட்டு கொடுத்துட்டோம். தம்பி, நாங்கள்லாம் ரொம்ப வருஷமாக கொடுத்துட்டு இருக்கிறோம், ரொம்ப அவார்டுகள்லாம் வாங்கி வச்சுருக்கிறோம். அதெல்லாம் நாங்கள் வந்து பப்ளிக் பண்ண மாட்டோம். ஏன்னா அது வந்து எங்கள் இதில் வந்து அது நாங்கள் நடத்திக்கிட்டே இருக்கிறோம், நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால நீங்கள் பண்ணாதீங்க. நாங்கள் வந்து அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம். தம்பி, ஒரே ஒரு நிமிஷம் உங்கள் அண்ணனை வந்து ப்ரெஸ் மீட்டிங் மட்டும் வைக்க சொல்லுங்கள், வச்சு ஒரு 2 வார்த்தை மட்டும் பேச சொல்லுங்கள். ஏன்னா வந்து நிறைய போராட்டங்கள் நடக்குது, நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து கேட்க சொல்லுங்கள் உங்கள் அண்ணனை அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அந்த தம்பி சொன்னாருன்னா, அதெல்லாம் தேவையில்ல தம்பி, உங்கள் தலைவர் தற்கூரி மாரிக்கே பேசாதீங்க. ஏன் அதுவே நிறைய பேர் வந்து ஈழத்தமிழரை பற்றி வச்சுக்கிட்டு வழி நடத்துகிறாரு, அதை வச்சு அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு புரியாதவங்க, அவங்கள்ட்ட வந்து நம்ம பதில் சொல்லி நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நம்ம வழி வந்து நல்ல வழி, அது போயிட்டு இருக்கோம், இன்னும் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக அண்ணன் 26 சட்டமன்ற தேர்தலில் வெல்லுவார். அதை வந்து நம்ம உறுதியாக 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 சொல்கிறோம்.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்கா, இன்னைக்கு பெரியாருடைய சிலைகள் வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா வீதிகள்லையும் இருக்குது.
ம்
இன்னைக்கு பள்ளி குழந்தைகளுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கான பாட புத்தகங்கள் வரைக்கும் பெரியாருடைய வரலாறுலாம் இருக்குது.
ம் ம்
இப்போ என்ன கேள்வின்னா, தமிழ்நாட்டில் பெரியாரும் போராடினாரா, இல்லை பெரியார் மட்டும்தான் போராடினாரா? இப்போ பெரும்பாலான திராவிட இயக்கங்கள்லாம் பார்த்தா, திராவிட கட்சிகளும் பார்த்தா பெரியார் மட்டும்தான் போராடினாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னக்கா?
பெரியார் தான் போராடினாருன்னு சொல்கிறாங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். பெரியார் மட்டும்தான் போராடினாருன்னு சொல்கிறாங்க, அது எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. அவர் தான் கட்டமைச்சிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக எங்களால் அதை ஏற்றுக்க முடியாது. பெரியாருக்கு முன்னாடி போராடினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ரெட்டமலை சீனிவாசர், பசும்பொன் தேவர் ஐயா, நிறைய பேர் இருக்காங்க. நிறைய சொல்லலாம், நிறைய பேர் இருக்காங்க. அத்தனை பேரெல்லாம் மறைச்சி இவங்க வந்து நாங்கள் தான் பெரியார் தான் இந்த மண்ணுக்காக உழைச்சாரு, இந்த இதுக்காக போராடினார், மக்களுக்காக போராடினார்னு சொல்லிட்டு அதை கண்டிப்பாக எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா நிறைய பேரை மறைக்கப்பட்டு இவர் முன்னாடியும் நின்று நான் தான் இந்த மக்களுக்காக போராடினேன், நான் தான் பெரியார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சத்தியமாக அவங்களால ஏற்றுக்க முடியாது. எல்லாரும் முன்னிறுத்தணும், எல்லாரையும் முன்னாடி கொண்டு வரணும். ஏன் பசும்பொன் தேவர் ஐயாலாம் அவர் சொத்தை இழந்து அவர் மக்களுக்காக எத்தனையோ கஷ்டப்பட்டிருக்காங்க, அதெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. ஏன் முன்னாடி கொண்டு வர மாட்டாங்க? ரெட்டமலை சீனிவாசன் ஐயா அவங்களெல்லாம் ஏன் கொண்டு வர மாட்டாங்க? பெரியார் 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 திராவிட அரசியல் வந்து இந்த பெரியாரை கொண்டு வந்து முன்னிறுத்தி விட்டு அவர் பெண்கள் எத்தனை இழிவாக பேசியிருக்கிறார், அதெல்லாம் தெரியாது. எங்க சீமானன் வந்து பெரியாரை திட்டிட்டாரு, பெரியாரை திட்டிட்டாரு, இதை தான் வந்து முன்னிறுத்துறாங்களோ ஒஞ்சி. ஆனால் அவர் பண்ணின அயோக்கியதானத்தை முன்னிறுத்தவே மாட்டுறாங்க. அத்தனை அயோக்கியதனத்தையும் பண்ணிவிட்டு நான் தான் இந்த மக்களுக்காக போராடினேன், நான் தான் மக்களுக்காக நின்னேன் அப்படின்னு சொல்றாரு. எங்களால் சத்தியமே ஏற்றுக்க முடியாது. அதனால தான் எங்கள் அண்ணன் எல்லா இடத்துலையும் வந்து இவரை தாழ்த்தி பேசுறது எதனாலதான், இதனால தான். ஏன்னா பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது நாம் தமிழர் கட்சி, அதை வந்து நிலைநிறுத்துறது. பெண்களை வந்து அசிங்கமாக பேசி போட்டு நான் தான் இந்த பெரியார், நான் தான் இவங்க அப்படின்னு சொல்றாங்களா, சத்தியமாக ஏற்றுக்க முடியாது. அதனால தான் இந்த பெரியாரே போற்றுவோம் அப்படின்னு நிகழ்வே இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க.
பெரியாரை வந்து அண்ணன் வந்து ஆரம்பத்தில் வந்து போட்டுனாரு அப்படின்னாரு, இப்போ வந்து எதுக்குறாரு, RSS கைகூலியா மாறிட்டாரு சீமான் அப்படி சொல்றாங்க.
ம் ம்
உண்மையான அண்ணன் மாறிட்டாரா?
அதெல்லாம் வந்து அண்ணன் வந்து வளர்ந்து வர்றதை வந்து கட் பண்ணுறதுக்காக பிஜேபி கைகூலி, பிஜேபிக்காக பின்னாடி நிற்க. எங்கள் அண்ணன் வந்து மக்களுக்காக குரல் கொடுக்குறோம், பிஜேபிக்காக போய் நிற்பாரா எங்கள் அண்ணன்? எதுக்கு அப்படி போய் நிற்கணும்னு அவசியமும் இல்லை எங்களுக்கு. ஏன்னா மக்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து எங்கள் அண்ணன் சீட்டு வாங்கிட்டு அத்தனை கோடி தரேன் இத்தனை கோடி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டை வாங்கிட்டு போய் உட்கார தெரியாது எங்கள் அண்ணனால. ஏன் எங்கள் அண்ணன் நல்லா நிற்கிறார்? அவங்களோட போனால் 10ஓட 11ஆ போய் நம்ம நிற்போம் அங்கே. அப்போ வந்து யாருக்காக? மக்களுக்காக குரல் கொடுக்க முடியாது. அவங்க சொல்கிறத தான் நாங்கள் கேட்கணும். அப்படிங்கிறதுல தான் எங்கள் அண்ணன் வந்து கூட்டணியும் வைக்காமல் தனிச்சு நிற்கணும், மக்களுக்காக குரல் கொடுக்கணும்னு நின்றுட்டு இருக்கிறாரு. அதை வந்து இவங்களாம் கூட்டணி போனால் தான் அவங்க கட்சி ஜெயிக்கும், இப்படியே இருந்தால் அவங்க கட்சி ஜெயிக்குமா அப்படின்னு சொல்கிறாங்களா? அது தவறு. அது மக்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். எதுக்காக இவர் குரல் கொடுக்குறாரு? அவருக்காகவே கொடுக்குறாரு, அவர் சொத்து சேர்க்கணுங்கிறதுக்காக குரல் கொடுக்குறாரு, அப்படியெல்லாம் கிடையாது. மக்களுக்கு வந்து நாளைக்கு நமக்கு கூட்டணி போயிட்டோம்னா அவன் சொல்கிறதா தான் நம்ம கேட்கணும், நம்ம சொல்கிறத அவன் கேட்க மாட்டான். ஏன்னா அவன் வைக்கிறதா சட்டம். இப்போ வந்து இங்கே எத்தனை எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அதெல்லாம் சொல்ல முடியாது, நிறைய இருக்குது, அத்தனை நடந்துக்கிட்டு இருக்க. இப்போ கூட்டணி வச்சவன் வந்து குரல் கொடுக்குறான். இப்போ கம்யூனிஸ்டே வச்சிங்களேன், இப்போ கம்யூனிஸ்ட் என்ன செய்யுது? அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தானே ஆடுது. ஒரு போராட்டம் தன்னிச்சையாக பண்ண முடியுமா? இப்போ சீமான் அண்ணன் என்ன பண்ணுறாங்க? தன்னிச்சையாக ஒரு போராட்டம் எடுத்தால் தன்னிச்சையாக நின்று போராட்டம் எடுக்கிறாங்க. அதுக்காக தான் எங்கள் அண்ணன் கூட்டணி சேர மாட்டேங்கிறாரு. நாங்களும் கூட்டணி விரும்புறது கிடையாது. கூட்டணி வச்சாலும் அது எங்கள் அண்ணன் வந்து தன்னிச்சையாக முடிவு எடுக்க முடியாது. அதனால தான் கூட்டணி.
இப்போ 15 வருஷமாக்கா சீமானன் வந்து திராவிடத்தை ஒழிச்சு தமிழ் தேசியத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. புதிய புதிய கட்சிகள் வந்தாலும் தமிழருங்கிற அடையாளத்தோடு தான் வருது. அப்படி இருக்கும்போது திடீர்னு விஜய் அவர்கள் வந்து மறுபடியும் திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறாருல, மறுபடியும் அவர் என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க திராவிடத்தை அவர் கையில் எடுக்கிறதுக்கு?
அவரை பற்றி சொல்லணும்னா சிரிப்பாக தான் வருது. ஏன்னா வந்து அவர் வந்து ஒன்றுமே இல்லாமல் தானப்பா வந்து நிற்கிறாரு. மக்களுக்கு குரல் கொடுப்போம், மக்களுக்கு குரல் கொடுப்போம்னு சொல்கிறாரு. என்னத்தை வச்சு ஒரு மக்களுக்கு குரல் கொடுப்பாருன்னு எனக்கு தெரியல. அவர் வந்து சம்பாரிச்சு முடிச்சிட்டாரு, அடுத்தது அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, அதில் ஏதாவது சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்காரு. அது ஒன்று மட்டும்தானே வந்துச்சு.
கொள்கையெல்லாம் பேசுறது சும்மாங்கிறீங்களா?
கொள்கை என்ன கொள்கை பேசிட்டாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன கொள்கை பேசிட்டா?
திராவிடம்னு சொல்றாருல, சமூக நீதினு பேசுறாருல.
திராவிடம்னா 10ஓட 11ஆ போய் நிற்க வேண்டியதான். என்ன பேசிட்டாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க? ஒரு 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 மணி நேரம் நின்று அவரை பேச சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன் அவர் பேசிட்டாருன்ட்டு. எங்கள் அண்ணனை போல நின்று பேச சொல்லுங்க, ஒத்துக்கிறேன் அவர் பேசிட்டாருன்ட்டு. அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டிங், நான் அன்றைக்கி ஒரு தாவைக்கா தம்பியை பார்த்தேன். பார்த்துட்டு பிளட் கொடுக்க வந்திருந்தார். நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் நின்றுட்டு இருந்தோம். பிளட்டு கொடுக்க வந்திருந்தார். பிளட்டு கொடுத்துட்டு நாங்கள் பிளட்டு கொடுத்துட்டோம். தம்பி, நாங்கள்லாம் ரொம்ப வருஷமாக கொடுத்துட்டு இருக்கிறோம், ரொம்ப அவார்டுகள்லாம் வாங்கி வச்சுருக்கிறோம். அதெல்லாம் நாங்கள் வந்து பப்ளிக் பண்ண மாட்டோம். ஏன்னா அது வந்து எங்கள் இதில் வந்து அது நாங்கள் நடத்திக்கிட்டே இருக்கிறோம், நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால நீங்கள் பண்ணாதீங்க. நாங்கள் வந்து அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம். தம்பி, ஒரே ஒரு நிமிஷம் உங்கள் அண்ணனை வந்து ப்ரெஸ் மீட்டிங் மட்டும் வைக்க சொல்லுங்கள், வச்சு ஒரு 2 வார்த்தை மட்டும் பேச சொல்லுங்கள். ஏன்னா வந்து நிறைய போராட்டங்கள் நடக்குது, நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து கேட்க சொல்லுங்கள் உங்கள் அண்ணனை அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அந்த தம்பி சொன்னாருன்னா, அதெல்லாம் தேவையில்ல தம்பி, உங்கள் தலைவர் தற்கூரி மாரிக்கே பேசாதீங்க.
ஏன் தற்கூரி மாரிக்கே பேசாதீங்க. ஏன்னா உங்கள் தலைவர் எப்படி பேசுகிறாரோ அதே மாரிக்கு நீங்கள் பேசாதீங்க. ப்ரெஸ் மீட்டிங்குங்கிறது இங்கே உள்ள பிரச்சனைகளை வந்து நம்ம பேசுறதுக்காக தான் இருக்குது ப்ரெஸ் மீட்டிங்குங்கிறது. அதை கொடுக்க சொல்லுங்கள், மக்கள் பிரச்சனையை பேச சொல்லுங்கள். நாங்கள் ஒத்துக்கிறோம், நீங்கள் கரெக்டாக தான் வந்திருக்கிறீங்கன்ட்டு. ஒன்றுமே இல்லாமல் நாங்களும் வந்து மக்களுக்காக நிற்கிறோம், மக்களுக்காக நிற்கிறோன்னா என்ன தம்பி இது அப்படின்னு கேட்டான். அந்த பையனால் ஒன்றும் பேச முடியல, போயிட்டான்.
யாருக்குமே அரசியல் தெரியலன்னு நினைக்கிறீங்க? தவெகவில்.
கண்டிப்பா கண்டிப்பா. எங்க அண்ணன் சீமான அரசியலை யாராலையும் பண்ண முடியுமா? அவர் மாரிக்கே தட்டி இதாக கேட்க முடியுமா? யாராலையும் முடியாது தம்பி. அண்ணன் ஒரு ஆளால் மட்டும்தான் முடியும். தலைவர் பிரபாகரன் வழி நடத்தி கொண்டுகிட்டு இருக்கிறாரா, அதை வச்சு நம்ம வந்து அது பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கோம். அதுவே நிறைய பேர் வந்து ஈழத்தமிழரை பற்றி வச்சுக்கிட்டு வழி நடத்துறாரு, அதை வச்சு அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு புரியாதவங்க. அவங்கள்ட்ட வந்து நம்ம பதில் சொல்லி நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நம்ம வழி வந்து நல்ல வழி, அது போயிட்டு இருக்கோம், இன்னும் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக அண்ணன் 26 சட்டமன்ற தேர்தலில் வெல்லுவார். அதை வந்து நம்ம உறுதியாக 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 சொல்கிறோம். அதே மாரிக்கே நாங்கள் நல்லபடியாக செயல்படுவோம். திருவாரூர் சட்டமன்ற தொகுதி எங்கள் தொகுதி, அது அஸ்வினி பூபதி பாலன் தான் வேட்பாளராக இருக்காங்க. நல்லபடியாக களமாடிக்கிட்டு இருக்கோம், இன்னும் ஆடுவோம், இன்னும் ஜெயிக்கும் வர. அண்ணன் சொல்கிறாரு, தோல்விங்கிறதே நம்மளுக்கு கிடையாது. ஜெயிக்கும் வர நம்ம போராடிக்கிட்டே தான் இருப்போம் மக்களுக்காக.
நன்றிங்க.
Thank you.